மக்களை நீங்கள் ஒன்று நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள்? ஐநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குறுதிகளை இருபது சதவீதம் கூட நிறைவேற்றாமல் அரசு அதிகாரிகளை எழுதி கொடுப்பதை நம்பிக்கொண்டு இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நான் நல்லாட்சி கொடுக்கிறேன் என்று சொல்லி வருகிறார். இப்பொழுது சற்று முன் நீங்கள் நீட்டு சம்பந்தமாக ஒரு காணொளி பார்த்தீர்கள். ஒரு காலத்திலே மருத்துவம் என்பது ஏழைகளின் எட்டா கனியாக இருந்தது. ஏழை பாமர மகனும் பாட்டாளி மகனும் ரிக்ஷா ஓட்டுகிறவர் மகனும் மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு உதித்ததன் காரணமாகத்தான் அறிவுக்குத்தான் வேலை, சாதி ரீதியான இடஒதுக்கீட்டை தாண்டி அறிவு படைத்தவர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து ஏழை எளிய மனித மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு மருத்துவராகி கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் பெண்களே, தாய்மார்களே, உங்கள் நகையெல்லாம் கலட்டி கொண்டு போய் அடகு வையுங்கள், நாங்கள் வந்தோடனே திருப்பி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் தந்தார்களா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்களே, ஆனால் நெருக்கி போய் பார்த்தோம் என்று சொன்னால் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் என்றார்கள். தொடர்ந்து பொய்யை மட்டுமே சொல்லி தேர்தலுக்கு முன்பாக தேர்தலுக்கு முன்பாக உங்களுடன் ஸ்டாலின், கிராமந்தோறும் ஸ்டாலின், இல்லந்தோறும் ஸ்டாலின் வந்து ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தாரு. அந்த பெட்டியிலே உங்கள் புகாரை எழுதி போடுங்கள். அந்த புகார் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் தனியாக ஒரு இலாக்கா அமைக்கப்படும். அந்த இலாக்காவில் யாரெல்லாம் தமிழ்நாட்டிலே குறையாக சொல்லியிருக்கிறீர்களோ அதை உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். செஞ்சார்களா? பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாய் குறைக்கிறோம் என்று சொன்னார்கள். தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு போர் டுவெண்டி அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்தார்கள். ஆனால் ஒரு கோரிக்கையும் மக்களை சென்று அடையவில்லை. தொடர்ந்து மக்கள் இந்த ஆட்சியிலே இன்னல் படுகிறார்கள், வாழ முடியவில்லை. விலைவாசி ஏற்றம், இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் தமிழ்நாட்டிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான மக்களே, உங்கள் பகுதியிலே சாலை இருக்கிறதா? நல்ல குடிநீர் கிடைக்கிறதா? எதுவுமே இல்லை இந்த தமிழ்நாட்டிலே. ஆனால் நல்லாட்சி கொடுக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி தொடர்ந்து பெண்களை இங்கே பள்ளிக்கூடத்தில் பெண் குழந்தைகள் படிக்க போக முடியவில்லை. அங்க போனா ஆசிரியர் கையை பிடிச்சு இழுக்கிறான். ரோட்ல வந்தா போற சாராயத்தை குடிச்சிட்டு கையை பிடிச்சு இழுக்கிறான். ஆறு வயது குழந்தையிலிருந்து அறுபது வயது பெண் முதியவர் வரை இந்த நாட்டிலே கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையை இந்த அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்திலே நாங்கள் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்கு பார்த்தாலும் கொலை, எங்கு பார்த்தாலும் அவர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். கூட்டணி கட்சியில் இருப்பவர்களாம் யார்? விசிக என்ற ஒரு குண்டாஸ் கட்சி, ரவுடி கட்சி. அந்த ரவுடி கட்சி என்ன செய்து வழக்கறிஞர் அடிக்குது. காவல்துறையை தட்டி கேட்டால் காவல்துறை அலுவ அந்த காவல் நிலையத்திற்கு உள்ளே சென்று அடிக்கிறார்கள். அவன் பகிரங்கமாக சொல்லுகிறான், நாங்கள் எல்லாம் ரவுடிகள், விசிகாக்காரர்கள் ரவுடிகள், எங்களை ஒன்னும் செய்ய முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய லட்சணம் போய்கொண்டிருக்கிறது.